நம்மளை வந்து ஹெல்த்தியா வச்சுக்கணும்னா நல்லா நீங்க வந்து ஸ்டார்ஸ் கீழே இருங்க. அந்த ஸ்டார்ஸ் எனர்ஜி வாங்கிட்டு நம்மளுடைய மரங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய நியூட்ரிஷன் கொடுக்குது. ஸோ அந்த பிளான்ட் பேஸ்டு நியூட்ரிஷனை நீங்க வந்து விரும்பி சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு பழங்கள் அதிகமா சாப்பிடணும்னு நினைக்கிறதோ உங்க பாடியில அந்த ஒரு நியூட்ரிஷன் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த நியூட்ரிஷனை வந்து நீங்க வந்து சாப்பிடுங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து சஃபிஷியன்ட் ஆனதுக்கு அப்புறமா வேற ஃப்ரூட்ஸை நீங்க தேடி போவீங்க. அந்த மாதிரி மல்டிபிளா நீங்க சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இயற்கை, அதாவது இந்த பாடி எல்லா ஸ்டார் வேர்ல்ட்ஸ்ல இருந்தும் அந்த எனர்ஜி சிஸ்டமால கிரியேட் ஆனது. அதனால மரங்கள் என்ன பண்ணுதுன்னா அந்த ஸ்டார்ஸ்ல இருந்து அந்த எனர்ஜியெல்லாம் கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணுது. அது நீங்க வளர்த்த மரமா இருந்தா இன்ஃபேக்ட் உங்களுடைய ஆரா உங்களுடைய சிஸ்டமா பார்த்து அதை அந்த ஸ்டார் வேர்ல்ட்ல இருந்து எனர்ஜியை கொண்டு வந்து உங்களுடைய பாடிக்கு ஏத்த மாதிரி அந்த ஃப்ரூட்ஸை கொடுக்குமா.